சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், ஜங்ஷன்லேருந்து 7 கிலோமீட்டர், எக்ஸாக்டாக ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைந்திருக்க அருமையான வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரியே அமைந்திருக்கு. 40க்கு 60 அப்படின்ற அளவில் 2400 சதுரடி 2 பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. 20க்கு 60 1200 சதுரடியில் ஒரு வடக்கு திசை பார்த்த மாதிரி, ஆக மொத்தம் 3 பிளாட்ஸ் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் ஜங்ஷன் புது ரோட்லேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் அமைந்திருக்கு. மெயின் ரோடு 30 அடி ரோடு, கட் ரோடு எல்லாமே 23 அடி ரோடு. நம்மளுடைய சைட்ஸ்லேருந்து ஓமலூர் டோல்கேட் எக்ஸாக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. எல்லா பக்கமும் ரோடு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன், சீக்கிரமாக அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடம், நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரைட் பிளேஸ். நீங்கள் உடனடியாக வீடு கட்டியும் குடியேறுவதற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை 850 மற்றும் 950 சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், நெகோசியேட் பண்ணி விலை பேசிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால்.